இன்ஸ்டா காதலனுக்காக தனது 15 மாத குழந்தையை பேருந்து நிலையத்தில் தனியாக தவிக்க விட்டு சென்ற கொடூர தாயின் செயல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் அருகே உள்ள நல்கொண்டாவில் இளம்பெண் ஒருவர் தனது 15 மாத குழந்தையை பேருந்து நிலையத்தின் இருக்கையில் அமர வைத்துவிட்டு வெளியில் கிளம்பி செல்கிறார். அவர் சென்று வெகு நேரமாகியும் திரும்ப வராததால் இருக்கையிலிருந்து இறங்கிய குழந்தை அருகில் நடந்து சென்று தனது தாயை தேடி உள்ளது. குழந்தை பேருந்து நிலையத்தில் தன்னந்தனியாக தாயை தேடிக் கொண்டிருப்பதை பார்த்த அங்கிருந்த பயணிகள் இது குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். இதையடுத்து போலீசார் குழந்தையை தங்களது பாதுகாப்பில் எடுத்தனர். உடனே அங்கிருந்த கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தனர். அப்போது குழந்தை தனது அம்மாவை அழுதபடி அடையாளம் காட்டிய நிலையில் குழந்தையின் தாய் சென்ற இருசக்கர வாகனத்தின் நம்பர் பிளேட் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது அந்த பெண்ணின் ரகசிய காதலன் தனது நண்பனிடம் இருசக்கர வாகனத்தை இரவல் வாங்கியிருந்தது தெரிய வந்தது. குழந்தையின் தாயார் பெயர் நவீனா என்பதும் தெரிய வந்தது. இதன் பின்னர் நவீனாவும் அவரது காதலனும் காவல் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் நவீனா தனது கணவருடன் செல்ல மறுத்துவிட்டார். இதையடுத்து குழந்தையை அதன் தந்தையிடம் போலீசார் ஒப்படைத்தனர். விசாரணையில் நவீனாவுக்கும் அவரது காதலனுக்கும் இன்ஸ்டா மூலம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இன்ஸ்டாகிராம் காதலனை கரம் பிடிக்க 15 மாத குழந்தையை பேருந்து நிலையத்தில் தவிக்க விட்டு சென்ற தாயின் இந்த செயல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.